வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு அக்னி வளர்த்தல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அக்னி வளர்த்தல் அப்படின்னா பிதுருக்களுக்கான நம்மளுடைய கடனை தீர்த்தல். மதங்களை தாண்டி இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிறத தாண்டி நாம் எல்லாருமே நாம் நம்மளுடைய மூதாதையர்கள்லேருந்து தான் நம்ம வந்திருக்கோம் அப்படிங்கிறதுக்கு எல்லாருக்கும் ஒரு ஆழமான நம்பிக்கை. அந்த மூதாதையர்கள் அப்படின்றவங்க பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு நாம் நம்மளுடைய கடனை தீர்க்கணும். அதை திருவள்ளுவர் திருக்குறளில் தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்ற ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. அதில் தென்புலத்தார் அப்படிங்கிறத வார்த்தையில் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா பிதுருக்கள் அப்படின்னு சொல்கிறாரு. பிதுருக்கள் அப்படின்னா நம்மளுடைய மூதாதையர்கள், நம்மளோட வேர்கள், நாம் எங்கேருந்து வந்திருக்கிறோம். சரி, இவங்களுக்கு எப்படி அனுப்புறது, இவங்க ரொம்ப தூரத்தில் இருப்பாங்களே அப்படின்னு. இம்மைக்கு அப்புறம் மறுமை வாழ்க்கையை ஏறத்தாழ அனைவரும் நாம் நம்புகிறோம். தீர்ப்பு நாள், த ஜட்ஜ்மெண்ட் டே அப்படிங்கிறத நாம் நம்புகிறோம். நம்மளுடைய நாம் இப்போது சராசரி வாழ்க்கையில் ஏதோ ஒரு செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த செயல்களை செஞ்சிட்ருக்கும் பொழுது திடீர்னு நமக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கிறது. இந்த அக்னி வளர்த்தலுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரட்டி. வரட்டி ரொம்ப முக்கியமானது. ஸோ இது வந்து அக்னிக்கான ஒரு அடிப்படையான ஒரு விஷயமாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நம்ம அது அதே மாதிரி புனிதமான சில கட்டைகள், ஏதாவது ஒரு கட்டைகள் தான் இது அக்னி வளர்க்குறதுக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்க செய்யுது. அதால் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். நாம் சில காரியங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த சில காரியங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு நமக்கு சில நல்லது நடக்கும். நம்ம எதிர்பார்த்தே இருக்க மாட்டோம். ஒரு பஸ்ஸு வரும், நம்ம எதிர்பார்த்து இருக்க மாட்டோம். சில நல்லது நடக்கும், சில பேர் நல்லவங்களை நம்ம சந்திப்போம். அது மாதிரி எப்படி நடக்குது அப்படின்னா, எங்கேயோ ஒருத்தர், நாம் இந்த யாருக்கோ ஒருத்தருக்கு பிதருக்கள் தானே. இந்த உடலுக்கு அழிவு இருக்கிறதே தவிர இந்த உடலுக்கு அழிவில்லை. அப்போது நம்மளுடைய மூதாதையர்களுக்கு நம்ம எப்படி நம்மளுடைய கடனை தீர்ப்பது அப்படின்னா, இந்த ஐம்பூதங்களை எல்லாருமே நாம் நம்புகிறோம். ஐம்பூதங்கள் அதாவது நீர், நிலம், காற்று, வெளி. இதில் இந்த நெருப்பு அப்படிங்கிறது தானும் சுத்தமாக இருந்து தன்னை கூடியிருக்கிற அனைத்தையும் சுத்தப்படுத்தும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். ஐதீகம் அப்படிங்கிறது நம்ம நேரடியாக நம்பக்கூடிய இந்த உண்மைகளை அளக்கக்கூடிய கருவிகளில் காட்சி பிரமாணம், அனுமான பிரமாணம், ஆகம பிரமாணம், இதெல்லாம் நம்ம பார்த்து நம்பக்கூடியது. இது ஐதீகம், பல வருடங்களாக நம் முன்னோர்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. எதன் வழியாக நாம் அனுப்புகிறோம் அப்படின்னா, நெருப்பு வழியாக. இப்போ நீங்கள் வைஃபைல வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பார்க்குறீங்க, காற்றில் வைஃபை வயரில் போயிட்டுருக்கு. அந்த வயரில் வாட்ஸ்அப் மெசேஜை பார்க்க முடியுதா? அந்த வீடியோ பார்க்க முடியுதா? அதை நம்புகிறோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த நெருப்பும், ஐம்பூதங்களில் ஆன நெருப்பும் ஒரு முக்கியமான ஒரு டிரான்ஸ்போர்ட் டூல். இது வழியாக நீ சில பேர் யோசிக்கலாம், இப்போ இதில் நவதானியங்கள்லாம் போட போது எரிய போது, அதுக்கு பதிலாக அதை வேக வச்சு யாருக்காவது கொடுத்தா பசி ஆறுமே அப்படிங்கிறது ஒரு முற்போக்கான சிந்தனையாக இருக்கலாம். அதை யாரும் செய்ய வேணாம்னு சொல்லலை, அதையும் செய்யுங்கள், இதையும் செய்யலாம். அது மாதிரி நம்ம நம்ம நம்மளுடைய மூதாதையர்களுக்கான பிதுர்கள் கடனை நம்ம செய்யலாம். ஸோ இப்போ நம்ம இதை காய்ந்த புல் புல்கள், அதில் புல்லை புனிதமான புல், இந்த அருகம்புல் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த புல் கொஞ்சம், அதுக்கப்புறம் இந்த அக்னியை மூட்டுறதுக்கு நமக்கு கேம்பர், அதாவது கற்பூரம், கற்பூரம் போதுமானது. அக்னியை தொடர்ந்து வளர்ப்பதற்கு இந்த அக்னியில் என்னென்னலாம் உணவாக கொடுக்கலான்னா, தானியங்களை உணவாக கொடுக்கலாம். அப்புறம் பழ வகைகளையும் நம்ம உணவாக தரலாம். பார்த்துருப்பீங்க சில யாகங்கள் வளர்க்குற இடத்துல. இது சில நேரத்தில் என்னடா இந்த காலத்தில் இது வந்து இதெல்லாம் சாத்தியமா, இதெல்லாம் உண்மைதானா அப்படிங்கிறத நீங்கள் நம்பலாம். ஐதீகம் என்பது பல வருடங்களாக நம்மளுடைய முன்னோர்கள் கடைப்பிடிச்சிட்டு இருக்கிறது. இது என்னென்னா சாதாரண நீர், ஐம்பூதங்களை நிலத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கோம், வெளியில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீர், நிலம், காற்று நம்மளை சுற்றி இருக்குது. காற்று இல்லைன்னா தீபங்கள் எரிவதில்லை. அது ஐம்பூதங்களையும் பயன்படுத்தி நம்மளுடைய மூதாதையர்களுக்கு நம்மளுடைய கடன்களை தீர்க்கிறோம். அப்புறம் ஏதாவது மந்திரம் கிந்திரம் சொல்லணுமா? மந்திரம் தெரிஞ்சால் சொல்லலாம், தெரியல அப்படின்னா நம்மளுடைய மூதாதையர்களை நினச்சி இந்த காணிக்கை அவங்களுக்கு சேரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலே போதுமானது. அதுவே அவங்களுக்கு இது இது ஒரு பெரிய ஐதீகம் ஒன்று சொல்லுவாங்க.
அதாவது நம்மளுடைய அகத்திய முனிவர் ஒரு இது நெய், இது நெய். அகத்திய முனிவர் ஒரு காலத்தில் நரகம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாராம். நரகம் நரகம் எப்படி இருக்கும் அப்படின்னு சில வரங்களை எல்லாம் பெற்று நரகத்துக்கு போனாராம். அப்போது சில பேர்லாம் அங்கே பார்த்தா நிறைய பேர் தலைகீழ நின்றுக்கிட்டு இருந்தாங்களாம், தலைகீழ தொங்க விடப்பட்டிருந்தாங்களாம். அப்புறம் பார்த்து அங்கே இருக்கிற அசுரர்கள் அங்கே இருக்கிற அசுரர்கள்லாம் கதையாகவே இருக்கட்டுமே, சும்மா கேளுங்களேன் எப்படி இருக்குன்னு கதையை. அகத்திய முனிவர் போகிறாரு, அங்கே இருக்கிற அசுரர்களெல்லாம் பார்க்குறாரு. அங்கே நிறைய பேர் தலைகீழ தொங்கிட்டு இருந்தாங்க. அந்த தலைகீழ தொங்கிட்டு இருந்தவங்கள பார்த்துட்டு ஏன் இவங்கெல்லாம் தலைகீழ தொங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அங்கே இருக்கிற அசுரர்கள்ட்ட கேட்குறாரு. இந்த அசுரர்கள் சொல்கிறாங்க, இவங்க வேறு யாரும் இல்லை, உங்களுடைய மூதாதையர்கள் தான். ஏன் தொங்க விட்டுப்பட்டிருக்காங்கன்னா அவங்களுடைய வம்சாவளிகள் பிதுர்கள் கடனை செய்யலை, அதனால் அது வரைக்கும் முரட்டு சிங்கலாக இருந்திருக்கார் அகத்திய முனிவர். இந்த மாதிரி உங்களுடைய சங் சங்கதியர்கள் பிதுர்கள் கடன் செய்யலை, அதனால இவங்கெல்லாம் இப்படியே சுற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே டென்ஷனான அகத்திய முனிவர் உடனே போய் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு, அதாவது உலகியல் வாழ்க்கையில் ஈடுபட்டு அதுக்கப்புறம் இந்த அக்னி வளர்த்தலை தொடர்ந்துருக்காரு. இதில் இந்த அக்னியில் நான் இப்போது உணவாக தானியங்களாக நவதானியங்கள் போகிறாங்க. அதாவது இதில் கோதுமை, உளுந்து, நானும் சில நேரத்தில் முற்போக்காக நினச்சிருக்கேன், இதெல்லாம் ஊற வச்சு சுண்டலாவது தந்திருக்கலாமே, பசியாறி இருக்குமே. அதையும் செய்ய வேண்டும், அதை செய்ய வேணாம்லாம் யாரும் சொல்லலை. நெருப்பில் வீணாக போகுதே அப்படின்னு நினைக்க வேண்டாம், நெருப்பில் வீணாக போகாது. எப்படி போகாது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நியூட்டனோட மூன்றாம் விதியை நம்புங்க. இங்கே இருக்கிற உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு பொருளோட ஆற்றலை யாரும் உருவாக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. அது ஒரு தன்மையிலிருந்து இன்னொரு தன்மைக்கு போகுது, அவ்வளோதான். அதனால் இந்த உணவில் இருக்கிற ஆற்றல் நம்மளுடைய பிதுர்களுக்கு இப்போ தானே இந்த வைஃபை, இந்த ப்ளூடூத் இதெல்லாம் அந்த காலத்தில் உண்டான டிரான்ஸ்போர்ட் மெக்கானிசம். நீங்கள் பார்த்துருப்பீங்களே பழைய இந்த சாமி படங்கள்லாம் திடீர்னு ஏன் நம்ம சக்திமான் வரைக்கும், சக்திமான் வந்து ஒரு ஒரு கற்பனை கதாபாத்திரம். ஆனால் பல சாமி படங்களில் அவதாரங்கள் பார்த்துருப்பீங்க. அவதார புருஷங்கள் நெருப்புலேருந்து தோன்றுவாங்க, தண்ணீர்லேருந்து தோன்றுவாங்க. அதனால் அது எல்லாமே நம்ம நம்பலாம். ஐதீக பிரமாணங்களாக கண்டிப்பாக அவங்கள எல்லாமே நம்ம நம்ப செய்யலாம். இந்த நெருப்பு மூலமாக அடுத்து எள்ளு போட்டேன், நெல் போட்டேன்.
இது வந்து இந்த மூக்கடலை, பயிறு, பச்சை பயிறு. இந்த அக்னியில் இந்த நவதானியங்கள், அப்புறம் பழங்கள் போடலாம். அப்படி அதையும் நம்ம போடலாம். இதுதான் அக்னி வளர்த்தலான இது. முடித்த பிறகு இந்த சாம்பலை நீங்கள் உங்கள் தோட்டத்துக்கு பயன்படுத்திக்கலாம். திரும்பவும் ஒரு தடவை முடிவுரையாக சொல்கிறேன். தென்புலத்தார், தென்புலத்தார்னா நம்மளுடைய பிதுருக்கள், தெய்வம், விருந்து, ஒக்கல், ஒக்கல்னா நம்மளுடைய உறவினர்கள், தான் தன்னையும் என்ற ஐம்புலத்தார் ஓம்பல் தலை அப்படிங்கிற திருவள்ளுவர் திருக்குறளில் இல்வாழ்க்கை என்ற திருக்குறள் அதிகாரத்தில் மூன்றாவது குறளாக இதை வைக்கிறார். நேரம் இருக்கிறவங்க கண்டிப்பாக அதை போய் படித்து பாருங்கள். மற்றும் ஒரு முக்கிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.